வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வளமாக நலமாக சுகமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்றென்னவோ எதை பற்றி பேசுவது என்று தெரியவில்லை. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு குணம் இந்த கவிஞர்களுக்கு ஏன் ஜாஸ்தி இருக்குன்னு தெரியல. அவர் எழுதி போட்டிருக்கார், காளிதாசனின் ஆணவம். இந்த ஆணவம் அப்படிங்கிறது தான் பெரிய மேதை அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போது நம்மள அறியாம ஒரு மமதை ஒண்ணு வரும். அந்த மமதைங்கிறது ஒரு போதை மாதிரி. அது தலையில ஏறிக்கிச்சுன்னா நான் சொன்னதுதான், நான் தான் கெட்டிக்காரன், என்னுடைய இசை என்னுடைய கவிதை அப்படின்னு எண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அப்ப அவன் உண்மையான மனிதனாக இருக்க மாட்டான். அவர் எதுக்காக இதை எழுதி போட்டிருக்கிறாருனாக்கா, காளிதாசன் காளியினுடைய அருளினால் அவளுடைய சூலாயுதத்தால் நாக்கில் பீஜாட்சரம் எழுதப்பட்டு கவிதைகளை பொழிந்தான் வடமொழியில. ரொம்ப ரொம்ப அற்புதமான கவிஞன். போஜராஜனுக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துல அவருக்கு ரொம்ப மமதை ஜாஸ்தியா போச்சு. தன்னை விட்டா கிடையாது அப்படிங்கிற ஒரு கர்வம் இருக்கும் பொழுது இந்த பாமர மக்களுக்கெல்லாம் என்ன தெரியும், இவரே பாமர மக்கனா ஒரு இடையனா இருந்துதானே இவ்வளோ பெரிய பதவிக்கு, அது மறந்து போயிடும். ஏறி வந்த ஏணியை நாம் ஒரு நாளும் எட்டி பார்ப்பதில்லை, எட்டி உதச்சிடுவோமே தவிர எட்டி பார்ப்பதில்லை. இவன் என்ன பண்றான், ரொம்ப தாகமா இருக்கு, அதாவது ஒரு பொட்டல் காடு, அதை தாண்டி ஒரு கிராமத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் ஊருக்கு போகணும். இவன் வந்து சிவிகையிலையும் ரதத்துலையும் போனவன் கால்நடையா போகும்போது எங்கேயோ தண்ணி குடிச்சுக்கலான்னு போனான். அப்போ அங்க ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துல ஒரு பட்டிக்காட்டு பொண்ணு, அவ கையில தண்ணி சேர்ந்துட்டு இடுப்புல வச்சுன்னு வந்துன்னு இருக்கா. பெண்ணே, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா, ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு அவளுக்கு புரியறாப்புல பாமர பாஷையில சொன்ன போது அவ சொல்றா, அதுக்கு என்ன தண்ணி தரேன், ஆனா நீங்க யாரு அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லாட்டா நான் அந்த தண்ணி தரமாட்டேன். என்ன சுத்த வம்பு பிடிச்ச பொண்ணா இருக்க, நீ கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு போற உன் வீட்டுக்கு, அந்த குடத்துலயும் கொஞ்சம் தண்ணி கொடுனாக்கா என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறேன்னா, இப்ப நீங்க உங்களுக்கு கோபம் வர அளவுக்கு அங்க ஒண்ணுமில்லை, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஆனந்தமா உங்களுக்கு தண்ணியை தருவேனே அப்படிங்கிற.
உனக்கு எப்படி சொன்னா புரியும், நீ படிக்காத பட்டிக்காட்டு பொண்ணு, நான் ஒரு பயணி, போருமா, குடு தண்ணி குடு விடு அப்படிங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு பயணி தான் இருக்கிறாங்க. ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். இது கிழக்கேந்து மேற்க உதிக்கும், இது எப்போ இஷ்டம் இருக்கோ வரும், பளிச்சுன்னு இருக்கிற போது பளிச்சுன்னு இருக்கும், இல்லாட்டா காணாமையும் போயிடும். அந்த ரெண்டு பயணி தான் எனக்கு தெரியும். என்னம்மா நீ, நான் வந்து இந்த ஊருக்கு ஒரு விருந்தினர்னு வச்சுக்கோயேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு விருந்தினர் தான் இருக்கிறாங்க. ஒன்று வறுமை, ஒன்று செல்வம். ரெண்டும் வரும் போகும். அதான் வரவங்க போயிடுவாங்கல்ல, விருந்தினர்னா அப்படித்தானே. ஐயோ எனக்கு உன்னோட பேசி எனக்கு அம்மாடி எனக்கு பொறுமையே இல்லை, ரொம்ப தாகம் எடுக்குது, எனக்கு பொறுமை எழுந்துட்டேன்னா நான் கோவிச்சுப்பேன், உன்னை கத்துவேன் அப்படின்ன போது, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பொறுமைசாலி தான் இருக்கிறாங்க, நீங்க எப்படி அதுல வருவீங்கன்னு தெரியல. என்னம்மா சொல்லு அப்படின்னு காளிதாசன் கோவிச்சுக்கிறான். அவ சொல்றா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பொறுமைசாலி யாருன்னு கேட்டா இந்த பூமி எத்தனை தான் வெட்டினாலும் எத்தனை தான் மிதிச்சாலும் ஒன்றும் சொல்றது இல்லை. இன்னொன்று மரம், கல்லால அடிச்சவங்களுக்கு கூட கனியெல்லாம் தரும். அப்ப மரத்தை போல பொறுமை உள்ளவரா இல்ல பூமியை போல பொறுமை உள்ளவரான்னு? நான் ரெண்டுமே இல்லம்மா, எனக்கு ரொம்ப கோவம் வருது, நான் ரொம்ப பிடிவாதக்காரன், அப்புறம் உன்னை புடி சாபம் போட்டுருவேன் அப்படின்ன போது, இந்த பிடிவாதம்னு உடனே ஞாபகம் வருது சாமி, எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு பிடிவாதக்காரங்க தான் இருக்கிறாங்க. ஒன்று இந்த முடி, இன்னொன்று இந்த நகம். எவ்வளவுதான் வெட்டினாலும் பிடிவாதமா திருப்பி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அவருக்கு எவ்வளவு கோவம் வரும், குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டா இவ முடியை பத்தி நகத்தை பத்தி பேசின்னு இருக்காளேன்னுட்டு, நான் ஒரு முட்டாள் போருமா, உங்ககிட்ட வந்து நான் பேசுறேன் பாரு, மகா முட்டாள், எனக்கு நீ தண்ணியை கொடு, ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு குரலை வசதி கத்தின பொழுது, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு முட்டாள் தான் இருக்கிறாங்க. ஒத்தன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றொருவன் அவனுக்கு கூடவே தாளம் போட்டு அவனை சரியாக ஆள விடாமல் செய்கின்ற மந்திரிகள். அந்த மந்திரி ஒரு மோசம், இந்த இவன் ஒரு முட்டாள் அவன் ஒரு முட்டாள்னு ஒண்ணு காளிதாசன் சொல்றான். ஐயோ நான் உன்னை கேட்டேனா அரசன் முட்டாளா மந்திரி முட்டாளான்னு கேட்டேனா, நான் தாமா முட்டாள், நான் தாமா முட்டாள் அப்படின்னு தலையில தட்டிண்டவன் அவளை நிமிந்து பார்த்து தடால்னு உழுந்துட்டான். அடியே இப்படி என்ன மடக்கினவங்க ஆளே கிடையாது, நீ தெய்வமா தான் இருக்கணும்னு காலில் விழுந்த உடனே மகனே எழுந்துரு அப்படின்னு குரல் கேட்டு அப்படி நிமிந்து பார்க்கறா. சூலாயுதத்தோட காளி நிக்கிறா. நான் உம்முடன் விளையாட வந்தேன், நீ உனக்கு என்ன தண்ணிக்கு என்னத்துக்கு இவ்வளவு கோபம் வருது? உனக்கு நான் ஒரு பட்டிக்காட்டு பொம்பளையா வந்ததுக்கு காரணமும் அதுதான். இவளுக்கு என்ன தெரியும், நம்ம என்ன பயணின்னு சொன்னா என்ன தெரியும்னு நினைச்சேல்ல.
இப்ப யாரு ஜெயிச்சா அப்படின்னு கேட்டபோது, தாயே எனக்கு அந்த அந்த அகம்பாவம் இருந்தது அப்படின்னு. இருந்ததுங்காத, நீ மனிதனாகவும் உன்னுடைய இன்னும் நல்ல கவிதைகள்லாம் வரணும்னா இந்தா இந்த குடத்தை புடி, இந்த தண்ணியெல்லாம் குடி அப்படின்னாலாம். அவர் அத்தனை தண்ணியும் குடிச்ச பொழுது அவருடைய ஆணவம் இருக்கிற இடம் தெரியாம போயிடுச்சு. அப்பதான் அவர் சொன்னார், உன்னை அப்பப்ப நான் வந்து தடுத்தாட்கொள்ளலைன்னாக்க நீ எங்கிருந்து வந்திருக்கேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆட்டு இடையனாக நீ வந்து இந்த கம்புல ஒரு மரத்தோட கிளையில இந்த பக்கம் உட்காந்து இந்த பக்கம் வெட்டினவன், நீ அதோட விழுவேன்னு தெரிஞ்சதா உனக்கு? அப்பேற்பட்ட மட்டியாக இருந்தவனை உன்னை இந்த ராஜா போற்றுகிற அளவுக்கு நான் உன்னை உயர்த்தி வச்சிருக்கேனே, அப்ப உயரத்திற்கு காரணம் யாருன்னு நினைக்கல, நீ தான்னு நினைச்சிட்டல்ல உன்னுடைய அந்த வித்வத்தினால. ஆமாம் தாயே அப்படின்னு சொல்லிட்டு அவ இந்த தண்ணியெல்லாம் குடிச்ச பிறகு அவ சொல்றா, எந்த ஒரு சோதனை வரும் பொழுதும் நீ என்னை நினைத்து கொண்டால் நான் அங்க இருப்பேன். சில சமயம் நீயே எல்லாம் பண்றதாக நினைக்காத, உன்னுள் இருந்து ஆட்டி வைப்பவள், உனக்கு பேரோ புகழோ அத்தனையும் தருபவள் நான், ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்றா. அப்புறம் அவ மறைஞ்சு போயிடுறா. இப்ப இவனுக்கு கொஞ்சம் ரொம்ப தெளிவாயிடுறான். நம்ம எப்படி கேட்டோம் அவளை, என்ன பயணின்னா சூரியனும் சந்திரனும் தான் பயணி, நீ என்ன பயணின்னு கேட்கிறா? நம்ம என்ன சொன்னாலும் எடக்கு முடக்கா சொன்னா. ஆனா அப்பவே ஏன் எனக்கு இவள் அம்பாள்னு தோணல, ஒரு பட்டிக்காட்டு பொண்ணுன்னு தானே நினைச்சோம். அப்ப கூட இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் தானே நான் நினைச்சேன், என்னுடைய மமதை அழிந்ததுன்னு. அப்புறம் ராஜாவுடைய போஜராஜனோட ரொம்ப நெருக்கமா ரொம்ப அன்பா இருந்துன்னு இருக்கான். அவனோட மமதையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த ராஜாக்கு ஒரு விபரீத ஆசை. காளிதாசா, நான் இறந்து விட்டால் நீ எப்படி ஒரு பாட்டு பாடுவ? அதுக்கு பேர் சரம ஸ்லோகம்னு பேரு. இப்போ ஒருத்தர் இறந்துட்டார்னா அவரை பற்றிய பாடுவதுதான் சரம ஸ்லோகம். ஐயோ அரசே, அது வேண்டாம், அந்த சரம ஸ்லோகம் பாடினா நீ செத்து போயிடுவ, நிஜமாவே உனக்கு உயிர் போயிடும். இல்ல எனக்கு கேட்க ஆசையா இருக்கு. என்னப்பா இது, இப்படி எல்லாமா ஆசைப்படுவாங்க, எனக்கு தெரியாது, நீ சரம ஸ்லோகம் என்னை பத்தி பாடு அப்படின்ன பொழுது, அரசே உயிருக்கு உயிரான நண்பனாக என்னை வந்து ஒரு சாதாரண மனுஷனை சரியாசனத்துல வந்து உன்னோட அரியாசனத்துக்கு சரியாசனத்துல என்னை உட்கார வச்சிருக்க, நான் சரம ஸ்லோகம் நான் பாட மாட்டேன், பாடவே மாட்டேன் அப்படின்னு உடனே, அப்படி என்றால் நான் சொல்லி நீங்க பாடலைன்னாக்கா இந்த தாரா நகரத்தை விட்டு நீங்க போங்க வெளியில அப்படின்னு. அது எதிர்பார்க்கவே இல்லை காளிதாசன். என்னப்பா அது, அதுக்காக கோவிச்சுண்டு நகரத்தை விட்டு நாடு கடத்தி விட்டான் அப்படின்னு உடனே அவர் அப்படி எங்கெல்லாமோ சுத்தின்னு இருக்கிறாரு. ஒரு பைராகி வேஷத்துல, ஒரு சன்னியாசி வேஷத்துல. என்ன யாருக்கும் தெரியக்கூடாது, போய் நம்மளை இழுத்துட்டு போய் அவங்ககிட்ட நிறுத்தி விடுவான், அவன் திருப்பி அவமானப்படுத்துவான், வேண்டாம் அப்படின்னு. ராஜாவால அந்த பிரிவை தாங்க முடியவில்லை. உற்ற நண்பனை போய் விரட்டிவிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாறு வேஷத்துல தேடிக்கொண்டே வருகிறான். வரும்போது ஒரு ஆட்டு இறைச்சி கடை கிட்ட ஒரு சன்னியாசி நிற்கிறான். இவனுக்கு என்னன்னு கேட்டா ஆட்டிறைச்சி கடைக்கும் சன்னியாசிக்கும் சம்பந்தம் கிடையாது. அங்க எவனாலும் வாங்குறவன் வரலாம். இந்த சன்னியாசி எதுக்கு அங்க நிற்கிறான்? இவன் காளிதாசனை தேடுறான் இல்லையா? அப்ப வந்து அவன்கிட்ட வந்து, ஐயா நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்க அப்படின்னா, நான் நாடு கடத்தப்பட்டேன், அதனால இங்க நிக்கிறேன். உங்களை யாரு நாடு கடத்தினானா? அதெல்லாம் ஒரு கதைப்பா, அதெல்லாம் உங்ககிட்ட நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்ன பொழுது, ஏன் அப்படின்ன பொழுது, நீர் யாரோ எனக்கு தெரியாது, என்னையும் நாங்க யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். ஆனா உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்ட உடனே, தாரான்னு சொன்னேனே, தாராலேந்து என்னை வெளியில விலக்கிட்டாங்க, நான் இங்க நீங்க எல்லாமோ சுத்தின்னு இருக்கேன் அப்படின்ன போது, நீர் எங்கேருந்து வரீர்னு கேட்டப்போ, நான் தாராலேந்து வரேன் அப்படிம்பா அந்த அந்த வந்த ஆளு. அவன்கிட்ட, போஜராஜன் எப்படி இருக்கிறார், நன்றாக இருக்கிறாரா, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டபோது அவன் சொல்றான், ஐயோ அதை ஏன் கேக்குறீங்க, அந்த அவருடைய நண்பர் யாரோ காளிதாசன்னு ஒருத்தரான், அவருடைய பிரிவு தாங்காமல் மன்னன் இறந்து விட்டான், அந்த பிரிவு துயரத்திலேயே இறந்து விட்டான். ஐயோ நண்பா நீ போயிட்டியான்னு சொல்லிட்டு அதை ஒரு ஸ்லோகமா பாடியிருப்பார்.
அத்ய தாரா நிராதாரா நிராலம்பா சரஸ்வதி பண்டிதாஹ கண்டிதாஹ சர்வே போஜராஜே திவம் கதே
அப்படின்னு பாடின உடனே உண்மையிலேயே இவன் இந்த சரம ஸ்லோகத்தை பாடினால் அரசன் இறந்து விடுவான் இல்லையா? அவன் என்ன சொல்லிட்டான், அவன் செத்து போயிட்டான்னதுக்கு அப்புறமா இந்த சரம ஸ்லோகத்தை பாடின உடனே எய்தாப்புல நின்று இருக்கிற போஜராஜா தடால்னு இறந்து போய் விழுந்துடுறான். ஏன்னா அந்த சரம ஸ்லோகம் பாடக்கூடாது. ஒரு கவிஞனுடைய வாக்குல அறச்சொல் வந்தா பலிக்கும். உடனே தவிச்சு போய் இப்பதானே நீ என்னோட பேசிட்டு இருந்த பார்த்தா அவன் போஜராஜா. காளி கிட்ட வேண்டிப்பான். அப்ப காளி சொல்லுவா, இறந்தவன் இறந்தவன் தான், உனக்காக கொஞ்ச காலம் நான் அவனை எழுப்புகிறேன், நீயும் அவனும் சேர்ந்து ஒரு காவியம் படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றா. அவன் உடனே சந்தோஷப்பட்டு அந்த ராஜாவை எழுப்புறதுக்கு ஒரு பாட்டு பாடுறான்.
அத்ய தாரா சதா தாரா சதாலம்பா சரஸ்வதி பண்டிதாஹ கண்டிதாஹ சர்வே போஜராஜே புவம் கதே.
இந்த கவிதையை பாடின உடனேவே போஜராஜனுக்கு உயிர் வந்துடுத்து. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காவியத்தை படைத்தார்கள். அதன் பிறகு போஜராஜன் ரொம்ப நாள் இல்லை. அது காளியின் வரப்பிரசாதத்தினால் அவன் ஓரளவு கொஞ்ச நாள் இருந்து காளிதாசனோட வாழ்ந்தான் அப்படிங்கிறது கதை. இப்போ இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னு கேட்டாக்க, போஜராஜா இறக்குறது இருக்கட்டும், இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியுமான்னா கூட இருக்கு. அப்போதைய அடிகளுடைய பிள்ளை இறந்த பொழுது ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரைன்னுட்டு திருநாவுக்கரசர் பாடி அவனை எழுப்பலையா? பூம்பாவைய சாம்பலா இருந்த பெண்ணை அப்படியே உயிர்ப்பிக்கலையா? முடியும், தமிழால் முடியும், அல்லது எந்த ஒரு பாஷையினாலும் முடியும், கவிஞனால் எல்லாம் முடியும். இறையருள் பெற்ற கவிஞனால் எல்லாம் முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த கதையை சொன்னேன். அப்படி காளிதாசனும் போஜராஜனும் இணைந்து இயற்றிய காவியம் இன்னைக்கும் கிடைக்கிறது. அது பேரு போஜ சம்பு அப்படின்னு பேரு. அதுல என்ன அப்படி ஒரு விசேஷம்னாக்க, காளி சொன்னா அவன் உனக்காக கொஞ்ச நாள் அவனை வாழ வைக்கிறேன், இருவரும் இணைந்து ஒரு காவியத்தை, அது அம்பாள் சொன்னதுனால போஜ சம்பு என்று இன்னும் அந்த நூல் இருக்கு. ஒரு நட்புக்கு இலக்கணமா இருந்து பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன்லாம் நம்ம இங்க சொல்றோம். ஆனா அந்த காளிதாசனும் போஜராஜனும் அப்பேற்பட்ட நண்பர்கள், இருவருமே இறையருள் பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த கதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல ஒரு வேடிக்கை பாருங்க. நான் போஜராஜன் காளிதாசன் ரெண்டு பேரும் நண்பர்கள் சொன்னேன்னா, எங்களுக்கு ரொம்ப அழகா பாலு வேலுன்னுட்டு அவர்கள் நண்பர்களாம். அவங்க எங்களுக்கு அம்மா இந்த இதை படிப்பாங்களா அப்படின்னு கேட்டு சில விஷயங்களை அனுப்பிச்சிருக்கிறாரு. இந்த நண்பர்கள்ங்கிறதுனால இதை எடுத்துக்கிட்டேன். நமக்குள்ள மாபெரும் ஆற்றல் என்ன தெரியுமாவா? உங்கள் வாழ்க்கையில் இந்த 5 பேரை ஒரு நாளும் மறக்காதீங்க. யாரெல்லாம்? பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும் சரி, கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தினவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும், நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களை விட்டு போனவர்களையும் ஒரு நாளும் மறக்காதீங்க. அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த 5 பேர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதீங்க. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதீர்கள். பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதீங்க. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதீங்க. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதீங்க. இவங்க ரொம்ப பட்டிருப்பாங்க போல. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதீங்க. உலகத்தில் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த 5 பேருக்கு நன்றி சொல்லுங்கள்.
பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், பழித்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களோடு இருக்கும் உண்மையான உறவுகளுக்கு மட்டுமே நன்றி சொல்லுங்கள். உண்மையானவனாய் இருந்தாலும் உலகம் உன்னை ஏமாற்றும். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீ எவ்வளவுதான் உண்மையானவனாய் இருந்தாலும் உலகம் உன்னை ஏமாற்றும். அதனால் என்ன, நீ உண்மையாகவே இரு. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. பயன்படுத்தி கொள்ள தெரியாத நிமிடங்களைத்தான் நேரம் சரியில்லை என்று கூறி தப்பித்துக் கொள்கிறோம். பிரச்சனையே வயிறுதான். பாதி பேர் குறைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பாதி பேர் நிறைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அற்புதமா இருக்கு பாருங்களேன். பிரச்சனையே வயிறுதான். பாதி பேர் அந்த வயிற்றை குறைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பாதி பேர் நிறைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறிய விதைக்குள் தான் மாபெரும் தேக்கு மரம் மறைந்துள்ளது. அதுபோல மனிதனின் ஆழ் மனதில்தான் அவனுடைய மாபெரும் ஆற்றல் மறைந்துள்ளது. சில நேரங்களில் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்கான வழிதான். எதற்காகவும் துணிவை கைவிடாதீர்கள். வெற்றியின் வாசற்படிக்கு வந்து சேர தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர வேண்டியுள்ளது. நான் இதுவரைக்கும் எனக்கு யாருமே இப்படியெல்லாம் எழுதி அனுப்பிச்சினது இல்லைங்க. வெற்றியின் வாசப்படிக்கு வந்து சேர தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர வேண்டியுள்ளது. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறந்துவிடும். முயற்சியை தொடருங்கள். பசியின் கொடுமை வறியவனுக்கு தெரியும். பணம் இழந்தவனுக்கே ஏமாற்றத்தின் வலி தெரியும். உடையின் அருமை மாற்றுத் துணி இல்லாதவனுக்கு தெரியும். உடல் நல அருமை நோயாளிக்குத்தான் தெரியும். கணவனின் அருமை பெற்ற பிள்ளைகள் கைவிட்ட பின்புதான் தெரியும். மனைவியின் தியாகமோ அவள் இறந்த பின்தான் புரியும். வாழ்வு என்பது உடைக்கும் காலத்தினூடு உடையாது பயணித்தல். வாழ்க்கை என்பது உடைக்கும் காலத்தினூடே உடையாது பயணித்தல் தான். இந்த பாலு வேலு இருவருக்கும் எங்களுடைய நன்றி. ஆனா இந்த நண்பர்கள் இந்த மாதிரி எழுதுறாங்கன்னா தொடர்ந்து எங்களுக்கு எழுதி அனுப்பலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. பல விஷயங்கள் நமக்கு இந்த ஆழ்மனத்தின் வலியை பத்தி எவ்வளவு அழகா சொல்லியிருந்தாங்க இல்லையா? நேயர்களே, நான் பாட்டு காளிதாசன் போஜராஜன் நட்புன்னு ஆரம்பிச்சு இந்த பாலு வேலு ரெண்டு பேரும் எழுதி கொடுத்தது இது மனசுல ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்திடுச்சு. ஏன்னு கேட்டா, யாருக்கு நன்றி சொல்லணும், யாரை மறக்கணும், எங்க என்னத்தை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எத்தனையோ பேர் சொல்லி கேட்டிருக்கோம். ஆனா ரெண்டு ரெண்டு லைன்ல அழகா எனக்கு இவங்க எழுதி கொடுத்தது ரொம்ப பிடிச்சது. இது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இவ்வளவு நல்லா இவங்க எழுதுறாங்கன்னா உங்களாலேயும் முடியும் இல்ல? உங்களுக்கு தெரிந்ததில் சிறப்பானவற்றை நீங்க எங்களுக்கு எழுதி அனுப்பிச்சீங்கன்னா இதே இடத்துல உட்காந்துட்டு இதே பிள்ளையார் பெட்டியில இந்த பிள்ளையாருக்கு முன்னால நான் உங்ககிட்ட படிச்சு காட்டிடுறேன். அதனால ஏன்னு கேட்டா இதனால பயனடைய போவது நீங்களும் நானும் மட்டுமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அடுத்த தலைமுறையும் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வணக்கம்.